அன்பானவர்களே, உலக மக்களே, பிரியமானவர்களே, நான் பேசுறது கேட்குதா? ஆமாம், யாருக்கும் உலகத்தாருக்கு யாருக்கும் கேட்கக்கூடாதுன்னு நான் மெதுவாக பேசுகிறேன். கேட்குதா? காதை நல்லா கூர்மையாக வச்சுக்கின்னு நல்லா கேளுங்க. நான் ஏன் தெரியுமா இந்த சோசியல் மீடியாவில் யூடியூப்லலாம் வந்து பேசுகிறேன்? எல்லா திருட்டு பசங்களும் இங்கே தான் இருக்கிறாங்க.
மொத்த திருட்டு பசங்களும் சோசியல் மீடியாவில் தான் இருக்கிறாங்க. அவங்கள விட்டுட்டு நான் எங்கே போகிறது? எங்கள் வீட்லேயே 40 பேர் இருக்கிறாங்க. நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஆமாம், நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த போய் இந்த போன்னு தொட்டி விட்டுருவாங்க. அதை கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ண, எங்கடா திருட்டு பசங்க அதிகமாக இருக்காங்க, மொத்த பயல் கூட எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சேன். எல்லாம் இது உள்ளே இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சா? அதான் தினம் நம்ம டைம் பாஸ் பண்ணணும் இல்லை? ஏன்னா ரோட்டில் போகிறவங்க வரவன் எல்லாரும் டைம் பாஸ் பண்ணுறோம். நான் பண்ணக்கூடாதா? அதான் பண்ணுறேன். கோச்சிக்காதீங்கன்னா, என்னடா அவனுக்கு வேறு வேலை வெட்டி இல்லைன்னு நினைக்காதீங்க. டைம் பாஸுங்க, டைம் பாஸ். நீங்களும் பண்ணுங்கள், நீங்களும் டைம் பாஸ் பண்ணுங்கள். நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், கழுவி கழுவி ஊற்றுங்க. Thank you.